ஹாய் என் சொந்தங்களே, நம்ம இன்றைக்கி கருவேப்பிலையில் வந்து என்ன நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். செரிமானத்தை மேம்படுத்தும், ஆன்டி ஆக்சிடெண்ட் அதிகம் இருக்குது, மலச்சிக்கல் போக்கும், எடை குறைப்புக்கு உதவும், கொழுப்பு கட்டுப்படுத்தும், ஊட்டச்சத்து நிறைய இருக்குது, முடி ஆரோக்கியம், அப்புறம் முடி வளர்ச்சி, அப்புறம் முடி உதிர்வு இதெல்லாம் நிற்கும், சரும நோய்கள் வராது, நீரிழிவு நோயை தடுக்கும், சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும். இவ்வளோ நன்மைகள் உள்ள இந்த கருவேப்பிலையை அவாய்ட் பண்ணாதீங்க. ஏதாவது ஒரு வகையில் நம்ம உணவில் சேர்த்துக்கிட்டால் ரொம்ப ரொம்ப நல்லது. இன்றைக்கி நம்ம வந்து கறிவேப்பிலை பொடி சாதம் பண்ண போகிறோம். வாங்க எப்படிங்கிறத பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சத்தும் கூட. ஒரு கடாயில் ஆயில் இல்லாமல் கடலைப்பருப்பு, அப்புறம் உளுந்து, இதை நல்லா வறுத்துக்கணும். பொன்னிறமாக வறுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு வரமிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல போடுங்க. சீரகம் ஒரு ஸ்பூனு, மிளகு ஒரு ஸ்பூனு, இதையும் நல்லா சேர்த்து வதக்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு புளி, அதையும் அந்த பருப்போடு சேர்த்துக்கலாம். ஆற வச்சுருங்க. அப்புறம் வெறும் கடாயில் கறிவேப்பிலை, அதையும் நல்லா வறுத்துக்கலாம். கொஞ்சம் காயப்பொடி, உப்பு, சுக்கு தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி பொடி பண்ணியாச்சு. இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அப்பப்போ உங்களுக்கு தேவைப்படும். ஏற்கனவே வடித்த சாதத்தில் தேவையான அளவு, நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ மட்டும் அந்த சாதத்தில் கலந்துக்கலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.